வணக்கம். பெரம்பலூரிலே மிகவும் பழமையான ரோட்டரி சங்கமான பெரம்பலூர் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக இந்த ஆண்டு 24-25 ஆண்டுக்கான 1 கோடி ரூபாய் 25 லட்சத்தை கல்வி கட்டணத்தை இலவசமாக வழங்குகின்றோம். அதை பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், ரோட்டரி நண்பர்கள் அனைவரும் உங்களுக்கு தெரிந்த மாணவர்களுக்கு முன்னுக்கு வர வேண்டும் என்ற துடிப்பான இருக்கின்ற மாணவர்களுக்கு தாங்கள் பரிந்துரை செய்தால் ஒரு மாணவர் இரண்டு மாணவர்களுக்கு உங்கள் ஒவ்வொரு மூலமாகவும் மொத்தம் 300 மாணவர்களுக்கு இந்த கல்வி கட்டணங்களை வழங்குகின்றோம். இந்த கல்வி கட்டணம் 1 கோடியே 25 லட்சத்தையும் சரியாக ஒவ்வொரு நபர்களுக்கும் வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு முன்னேற்றத்துக்கு அடைய இந்த அருமையான உதவி செய்கின்றோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த 1 கோடி 25 லட்சம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமே இந்த தகுதி. அதில் படிக்கும்போதே சம்பளம், அரசு சான்றிதழ்கள், அரசு கல்வி உயர் சான்றிதழ்கள் மற்றும் உலக நாடுகளிலே வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருகிறோம். படிக்கும் போதே 10,000 சம்பளத்தையும் உங்களுக்கு தருகிறோம். அந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி உங்களை நாங்கள் ஆளாக்க எங்களிடம் இருக்கின்ற டீம் ஒர்க் அனைத்து ஆசிரியர்களும் சரியாக பணியிட்டு பயணம் செய்து உங்களுக்காக 1 கோடி 25 லட்சத்தை கல்வி கட்டணத்தை இலவசமாக வழங்குகின்றோம். அதை ரோட்டரி கிளப் பெரம்பலூர் வழங்குகின்றது என்பதையும், அதில் நான் இந்த ஆண்டு தலைவராக இருக்கின்றதனால் 1 கோடியே 25 லட்சத்தையும் கல்வி கட்டணம் முழுவதுமாக இலவசமாக வழங்குகின்றோம். மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்து வாழ்க்கையில் உலக அளவிலே சிறந்து வழங்க வேண்டும். கப்பலிலே சொகுசு கப்பல், மிகப்பெரிய நட்சத்திர ஹோட்டல், இந்திய டூரிசம் கார்பரேஷனில் வேலை நிறைய இருக்கின்றது. தயவு செய்து மற்ற மற்ற கோர்ஸ்களை படிப்பதை விட இந்த கோர்ஸ் எடுத்து படியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நாங்கள் மிகவும் பெரிய பணக்காரனாக ஆக்குவதற்கும் பெரிய செல்வந்தராக ஆக்குவதற்கும் முயற்சி மட்டுமல்ல, 100% வெற்றியை உங்களுக்கு தருகிறோம். ஏழையும் பணக்காரனாகலாம். ஏழை என்பது இல்லை இந்த திருநாட்டு என்பதை உருவாக்க நாங்கள் எங்கள் நிறுவனம் சார்பாகவும் எங்கள் அறக்கட்டளை சார்பாகவும் ரோட்டரி கிளப் பெரம்பலூர் சார்பாகவும் ஒரு சபதத்தை எடுத்து இந்த ஆண்டு 300 மாணவர்களுக்கு 1 கோடி 25 லட்சத்தை கல்வி கட்டணத்தை இலவசமாக வழங்கணும் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொண்டு, அதை பெற்று செல்ல மாணவர்களும் பெற்றோர்களும் பெரிய பெரிய நண்பர்களும் முடியாத மாணவர்களை பரிந்துரை செய்து அவர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தவே இந்த ஒரு அருமையான செய்தி. ஆகஸ்ட் 15 முன்னிட்டு வருகின்ற செப்டம்பர் 10ஆம் தேதி க்ளோசிங் டேட். அதனால் இந்த 1 கோடி 25 லட்சத்தை பெற்றுக்கொள்ள 300 மாணவர்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கின்றோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வாழ்க்கை மாற்றம் ஏற்படுத்த, வாழ்க்கை பொருளாதார மாற்றம் ஏற்படுத்த, வாழ்க்கையிலே ஜெயிக்கிற, வாழ்க்கையின் குடும்பத்தின் மிக பெரும் அந்தஸ்தை பெற எங்களிடம் வாருங்கள், உங்களை மாற்றி காமிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.